ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்குகிறார் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.
யோகா அண்ட் டைஜஷன் இது எந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டண்டான டாப்பிக்காக பார்க்குறோன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் வந்து நமக்கு மோஸ்ட்டாக எல்லா எனர்ஜியுமே நமக்கு கொடுக்குது. யோகா பண்ணுறதுக்கு முன்னாடி சாப்பிடலாமா, இல்லை யோகா பண்ணுறோன்னா என்னெல்லாம் சாப்பிடலாம், இல்லை யோகா பண்ணும்போது நம்ம சில ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதா, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நிறைய எனக்கு வந்திருக்கு. டைஜஷன்ன்றது வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம பாடிக்கு வந்து எனர்ஜியும் கிடைக்கும், கிளாரிட்டியும் கிடைக்கும், நம்மளோட டெய்லி இருக்கிற மூடும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். காலையில் நம்ம ஒழுங்காக சாப்பிடல அப்படின்னா அந்த ஃபுல் டேவே நமக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு டைரெக்டாக வந்து கோவம் வரும், நிறைய சாப்பிடலைன்னா, இல்லை சாப்பாடு கரெக்டாக பசிக்கிற நேரத்தில் நம்ம கிடைக்கலனா சில பேர் கோவம் வரும். ஸோ நம்மளோட மூடுக்கு டைரெக்டாக அது ரிலேட்டடான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம் நிறைய டைம். ஸோ இப்போது எதுக்கு வந்து டைஜஷன் வந்து டிஸ்டர்ப் ஆகுது, எந்த டைமில் உங்களோட டைஜஷன் டிஸ்டர்ப் ஆகுதுன்றதை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ரொம்ப சாப்பிட்றோம், ஓவர் ஈட் பண்ணுறோம் அப்படின்ற போது நம்மளோட கரெக்டாக இருக்கிற டைஜஷன் ப்ராசஸ் மாறுது. அதே மாதிரி நம்ம வந்து வேகமாக சாப்பிட்றோம், ரொம்ப பசி எடுக்கும்போது நம்ம கடகடகடன்னு எடுத்து வாயில் போட்டு சாப்பிடும்போது மறுபடியும் டைஜஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது செரிக்கிற விஷயம் எவ்வளோ டைம் ஆகுதுன்றது மாறுது. ஒரு மூமெண்ட் இல்லாமல் ஒரு அவ்வளோவா ஒரு நாள் ஃபுல்லாக நகராமல் இருக்கிற ஒரு பர்சனுக்கு டைஜஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷனோடு இருக்கிற ஒரு ஆளுக்கும் டைஜஷன் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் மெயின் ரீசன்ஸ் டைஜஷன் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு நம்ம ஜென்ரலாக வந்து பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து யோகாவில் வந்து எந்த அளவுக்கு நம்ம சரி பண்ணலாம், இல்லைனா எந்த அளவுக்கு யோகா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். நிறைய ஆசனாஸ் இருக்குது நம்மளோட வயிறு ஹெல்த்துக்காக, கட் ஹெல்த்துன்னு சொல்லுவாங்க. அது வந்து பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு ஓரளவுக்கு அது நல்லா போகணும், டைஜஷன் கரெக்டாக இருக்கணும், சாப்பிட்ட உடனே நமக்கு செரிக்கணும், அந்த மூமெண்ட் கரெக்டாக இருக்கணுன்றதுக்கு சில ஆசனாஸ் இருக்குது. அது என்னெல்லாம் ஆசனாஸ் நான் இப்போ சொல்கிறேன். ஒரு 3 ஆசனா நான் சொல்கிறேன். பவன் முக்தாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து விண்ட் ரிலீவிங் போஸ்ன்னு தான் இங்கிலீஷ்லேயே அதுக்கு பேர். ஸோ இப்போ வயிற்றுலேயே நமக்கு ஃபுட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஹெவியாக இருக்கிற ஒரு சென்சேஷன் இருக்குது, இல்லை உங்களுக்கு வயிறு ரொம்ப உப்பி போன மாதிரி இருக்குது, உங்களால் சரியாக கேஸ் பாஸ் பண்ண முடியல, அந்த மாதிரி டைமில் இந்த பவன் முக்தாசனை நீங்கள் அப்படியே படுத்துட்டு முட்டி ரெண்டையும் நெஞ்சுக்கிட்ட மடக்கி வச்சுட்டு சும்மா லெஃப்ட் ரைட் நீங்கள் வந்து சைடாக சைடாக போயிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இது என்ன ஆகுதுன்னா, உங்களோட காலை வச்சு நீங்கள் வயிற்றுல அந்த ப்ரெஷர் போடும்போது அது மேல் டைரெக்ஷனில் போய் டிஃப்ரெண்ட் டைரெக்ஷனில் அந்த கேஸை புஷ் பண்ணி ஒரு நல்ல மூவ்மெண்ட் க்ரியேட் பண்ணுது வயிற்றுல. இப்போது இதை வந்து நீங்களே ப்ராக்டிஸ் பண்ண வேண்டாம். ஏதாவது ஒரு நல்ல டீச்சர் நீங்கள் யார்கிட்ட போகிறீங்கன்னா அவங்களே உங்களுக்கு சொல்லுவாங்க, எனக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி போசஸ் சொல்லுங்கன்னா இந்த போசஸ்லாம் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அடுத்த போஸ் வந்து என்னென்னா அர்த்த மத்சேந்திராசன்.
ஸோ உட்காந்துட்டு ரைட் சைட் ட்விஸ்ட் பண்ணுறது, உட்காந்துட்டு லெஃப்ட் சைட் ட்விஸ்ட் பண்ணுறது, ஒரு காலை மட்டும் மடக்கி வச்சுட்டு இந்த right side left side twist பண்ணுறது. ஸோ இது வந்து பார்க்க வந்து ஒரு உட்காந்துட்டு இந்த சைட் ட்விஸ்ட் பண்ணும்போது நம்ம வயிற்றுல அந்த ட்விஸ்டட் மூமெண்ட் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இப்போது நம்மளோட ஃபுட்டோட மூமெண்ட் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் தினமும் நம்ம இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம பாடிக்கே ஆட்டோமேட்டிக்காக தெரியும், ஓகே மூமெண்ட் இந்த மாதிரி இருக்குது, இந்த சைடில் போகணும், இந்த சைடில் வரணும்னு ஃபுட்டோட டைஜஷன் ப்ராசஸ் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து அபானாசன்னு சொல்லுவாங்க. முட்டி ரெண்டையும் வந்து நெஞ்சுக்கிட்ட மடக்கி உட்காந்துட்டு பண்ணலாம், இல்லை படுத்துட்டு பண்ணலாம். அகெயின் இந்த பவன் முக்தாசன் மாதிரி அது இன்னொரு போஸ். மறுபடியும் இது வயிற்றுல வந்து ரொம்ப ஃபுல்லாக இருக்குது, இல்லை கேஸியாக இருக்குது, உங்களுக்கு அந்த கேஸ் வயிற்றுலேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னா இந்த இது பண்ணலாம். கண்டிப்பாக இது டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜென்ரலாகவே சாப்பிட்ட உடனே உட்கார வேண்டாம், இல்லைனா படுக்க வேண்டாம்னு அது ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த டைஜஷன் ப்ராசஸ் அப்படியே ஸ்டாப் ஆகிடுது சம்டைம்ஸ். ஸோ இல்லை ஸ்லோ ஆகிடுது. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடக்குது. ஸோ ஒரு ஜென்ரலாக ஒரு சின்ன வாக்கிங்கோ இல்லைனா வந்து கால் ரெண்டையும் முட்டி போட்டுட்டு வஜ்ராசனத்தில் உட்காந்தா அதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது உங்களோட டைஜஷனை நல்லா வந்து அது மாற்றி வைக்குதுன்றதை நிறைய சொல்லியிருக்காங்க வஜ்ராசனத்தில் உட்கார்றது. இதெல்லாம் தான் மெயின் ஆசனாஸ் யோகாவில் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ அடுத்து பிராணாயாமத்தில் என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இதுவும் யோகா ரிலேட்டடாக. இந்த கபால் பாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பிராணாயாமா. அப்புறம் அக்னிசார கிரியான்னு இன்னொரு பிராணாயாமா இருக்குது. அது வந்து ஒரு அப்டாமினல் மசாஜ் மாதிரி கையை வச்சு நம்ம மசாஜ் பண்ணுறது. அப்புறம் ஷீத்தலி கூலிங் பிரெத், இதுவும் வந்து இந்த பிராணாயாமெல்லாம் வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணுற ஒரு பிராணாயாமா. ஸோ இது மெயினாக என்ன ஃபோக்கஸ்னால் இந்த பிராணாயாமா மூணுத்துலேயுமே வயிற்றில் இருக்கிற அந்த அக்னி, அந்த ஃபயரை வந்து அது இன்னும் நல்லா வந்து க்ரியேட் பண்ணி நம்மளோட டைஜஷன் ப்ராசஸை வந்து இன்னும் நல்லா ஃபாஸ்ட் ஆக்குது. இதான் மெயின். ஸோ இது எதுவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து உங்களோட ப்ராக்டிஸ் யார் கீழே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா இதெல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா உங்களோட டைஜஷனுக்கு முக்கியமாக தேவையானது வந்து உங்களோட மைண்ட் அண்ட் கட் கனெக்ஷன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க ப்ளஸ் உங்கள் உடம்புல வயிற்றில் என்ன நடக்குதுன்ற ஒரு கனெக்ஷன். ஸோ இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா கூட அது வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட டைஜஷனில் வந்து அது தெரியும் நல்லா. ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு வந்து ஒரு கேஸோ கான்ஸ்டிபேஷனோ அந்த மாதிரி ஏதாவது வரும்போது உங்கள் யோகா மேட்டை போட்டு கொஞ்ச நேரம் வஜ்ராசனில் உட்காருங்க, இல்லைனா அந்த பவன் முக்தாசனை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அது ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃபாக கூட இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து நம்ம டைஜஷனுக்கு பெனிஃபிட்டான ஒரு விஷயம்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்கியவர் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.